கொய்யாலே வாய் வாங்க வாங்க.
அண்ணன் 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 நான் வீட்டுக்கு போகணும், அவசரம் போகணும்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.
இதுக்குள்ள ஒன்றும் இல்லை. ஐயோ கடவுளே, இது இது நேற்றையான. ஆனா இன்றைக்கு ஆள் வரையில. இவர் பக்கத்து வீட்டுக்காரர்களோ இல்லாட்டி அடுத்த வீட்டுக்காரர்களோ தெரியல. இன்றைக்கு பாக்குறதான இதுக்கு ரெண்டு கொய்யாலே எப்படியோ வேற வேற ரெண்டு இன்றைக்கு. ஆ அச்சா, இவர் தான் காண்டி ஆள். வாடி வா, பம்பரக்கட்ட மண்டியா வசமா மாட்டிக்கிட்டேன். வா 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 வா.
மனசு பக்கத்துல கடையில கொண்டு போய் கொட்டி பக்கத்து வீட்டுக்காரன் மின்னுக்குள்ள.
இன்றைக்கு வேற வேற
இப்ப பக்கத்து வீட்டுக்காரன் நிக்கணும். அம்மா கதவு பூட்டி இருக்கு.
வாரன் வாரன் பம்பரக்கட்ட மண்டியான்
அப்பாடி கண்டு கொட்டி போட்டு போயிடணும் வீட்டுக்குள்ள.
கொய்யாலே வாய் வாய் வாங்க.
அண்ணன் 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 நான் வீட்டுக்கு போகணும், அவசரம் போகணும்.
இங்க இங்க வை வை வை.
அண்ணன் போகணும், அண்ணன் வீட்டுக்கு போகணும், விட மாட்டேன்.
இது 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 என்ன?
அண்ணா சாப்பாட்டை கொட்டினா உங்க விட்டுனேன்.
டே டே நீ
ஐயோ அண்ணா வீட்டை போகணும், அண்ணா உள்ள போகணும் அண்ணா.
இத ஆட்ட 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 விட்டு பின் இதெல்லாம்
அண்ணா அது உங்களை விட்டு பின் தான் நீங்களே வச்சிருங்க, எனக்கு வேண்டாம் அண்ணா. நான் வீட்டை போகணும் விடுங்க அண்ணா.
சொல்றத கேள். அப்ப இது எந்த இங்க இங்க சொல்றத கேள்.
அண்ணா
இது எந்த எந்த விட்டு பின்னல்லோ
அண்ணா இது உங்களை விட்டு பின் தானே தெரியும் அண்ணே. அண்ணா நான் அவசரமா போகணும், நாடகம் முடிய போதும், அதுக்கிட்ட வீட்டுக்குள்ள இருக்கும் அண்ணா.
அடே சொல்றத கேள். இது எந்த விட்டு பின்னல்லோ?
உண்ட விட்டு பின் தானே இது.
இப்ப உண்ட விட்டு ஒரு பின் இருக்கல்லோ, அப்ப உண்ட விட்ட சாப்பிட்டா உண்ட விட்டு பின்னுக்கு கொட்ட வேண்டியான.
எந்த விட்டையும் இருக்குது தம்பி.
ஏன்டா இப்ப ஏன் வீட்டு பின்னுக்கு கொண்டு கொட்டினி?
நான் தானே வீட்டுலயே சாப்பிடுறேன் இல்ல.
வீட்டுல சாப்பிடுற இல்லையோ?
ஓ வீட்டுல சாப்பிடுற இல்ல, வைஃப் சமைச்சா நான் சாப்பிடுறேன் இல்ல.
என்னடா வீட்டுல பைப் சமைக்கும் பைப் சமைச்சா சாப்பிடல விளங்கி இல்ல. ஏன்?
வைஃப் சமைச்சா நான் வீட்டுல சாப்பிடுறேன் இல்ல சரியோ.
ஓ
அதான் கொண்டு வந்து நான் சாப்பிட்ட மாதிரி ஆக்ட் பண்றதுக்கா இங்க கொண்டு வந்து கொட்டி கொட்டிட்டு போறேன் ஒவ்வொரு நாளும்.
அதைத்தான் ஏன் இந்த ஆக்ட் பண்ணி இங்க உணர்ந்து கொட்டுற? எந்த எந்த விட்ட
அண்ணே அது ஒரு பெரிய கதை. என்ன வைஃப் வைஃப் இங்கே
எந்த பெரிய கதை எந்த? ஓ சொல்லு சொல்லு சொல்லு.
யூகேக்கு வந்து வந்த மட்டும் சரியோ, எனக்கு காலமே காலமே பிரேக்ஃபாஸ்ட், மத்தியானம் லஞ்ச், இரவு டின்னர் ரெண்டு மூன்று நேரமும் தொடர்ந்து சாப்பாடு செஞ்சு இருந்தேன் தெரியும்.
ஓ நீ நீ கொடுத்து வச்ச ஆள்றா உனக்கு இப்படி எல்லாம்.
சொல்றேங்க நான் என்ன சொன்னேன் தெரியும் அவக்கு, இப்படி எல்லாம் இங்க சமைக்கிறே இல்லை, இங்க என்ன செய்யறதுன்னா ஒரு நாள் சமைச்சா அது அந்த சாப்பாடு ரெண்டு மூணு நாள் வச்சு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு சாப்பிடுறது.
ஓ சொல்லு சொல்லு. ஓ ஓ
இப்படி ஒவ்வொரு நாளும் இங்க ஒரு நாள் சமைக்கிறேன்னு பிடிச்சி சொன்னேன்.
ஓகே.
அன்றைக்கு தான் எனக்கு மூன்று நாள் சாப்பாடும் கடைசியா வந்தது.
அப்ப இப்ப நீ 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 சாப்பிடலாம் எதுக்கு? நான் ரெண்டு நாள் சாப்பாடு மூணு நாள் சாப்பாடு.
எங்க மாசத்துல ரெண்டு தான் சமையல் நடக்குது. அதான் இதே ரெண்டு ரெண்டோ மூன்று வைக்கும் போது சமைச்ச சாப்பாடு
டேய் அப்புறம் ரெண்டு கிழமைக்கு முன்னுக்கு வச்ச சாப்பாடு நீ எல்லாம் இப்ப சாப்பிட்டு கொண்டிருக்கிற.
எந்த வாயால நானே கட்டுட்டேன் என்ன, அதான் நடந்தது என்ன. ஆனா சொரியன் உங்க இதுக்குள்ள கொண்டு போட்டது என்ன,
நீ எப்ப வைஃப் வந்த புதுசுல பொழுதுக்கு சொல்லி போட்ட, இங்க இங்க கிளுகிழப்பு சொல்லி போட்ட.
கிளு கிளுப்புக்கு சொல்லி போட்டேனோ. ஓ
சரிடா இப்ப சரி மனசு சமைக்கல கண்டுங்க ரெண்டு கிழமையில சாப்பாடை தான் பிரிச்சுக்க வச்சேன்டா.
ஓ
நீயாச்சும் சமைச்சு சாப்பிட்டு இருக்கலாம்லடா.
நான் சமைக்கிறதோ?
ஏன் என்ன
நானே சமைக்கணும். நான் ஆம்பளை என்ன, நானே ஏன் கிச்சன் பக்கம் போகணும்? நான் ஒரு நாள் கூட கிச்சனை எட்டு கூடி பார்த்தது தெரியுமே.
ஏன்டா நீ அப்ப ஆம்பளைன்னா சாப்பிடுறே இல்லையோ?
ஆம்பளை சாப்பிடுறானே, ஆனா பெண்கள் ஆனா சமைக்கணும்னு அப்படியே
ஓ அப்ப ஆ வச்சிருக்கீங்க எழுதி.
ஓ எழுதி வச்சுக்கிறோம் நாங்கள்.
இதை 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 என்ன புதுசா பித்தலாட்டம்? இங்க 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 வா. ஆம்பளை ஆம்பளை நல்லா சாப்பிடலாம் சமைக்கலாம்.
பாத்துருவானே.
டே வைஃப் வைஃப் ரெண்டு கிழமைக்கு ஒரு காய்ச்சி சமைக்கிறேன்னா நீ போய் வைஃபுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம்.
ஓ
சரி உன உனக்கு சமைக்க தெரியாட்டி போய் ஹெல்ப் பண்ணிக்கலாம். நீ நீ இல்லாட்டி நீயே சமைச்சு பழகி இருக்கலாம்டா. இல்லாட்டி போய் நீ போய் ஹெல்ப் பண்ணியிருந்தா இந்த இந்த பிரச்சனை வந்திருக்காது. என்ன என்ன யோசிக்கிற ஃபீலிங்கோ?
ஃபீலிங் இல்ல.
ஓ
இப்ப நான் போய் திருப்பி சமையல் பழகப்பட்டு சொன்னா அப்புறம் அங்க இது கேள்வி வேறு. ஏன் இவ்வளவு இங்க சமையல் பழக, இந்திக்கு மட்டும் உங்களுக்கு என்ன ஏன் பழகிறீங்க, நான் சமைக்கிறது உங்களுக்கு பிடிக்க இல்லையோ, அது வந்து ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். அதான் யோசிக்கணும், இதுக்கு என்ன என்ன சொல்லலாம்ன்றேன்.
ஏய் வாழ்க்கைன்றது ஒரு கேள்வி பதில் அண்ணா. நீங்களா பரஸ்பரம் விட்டு கொடுத்து போகணும். ஒரு நாள் நீ சமைக்கலாம், ஒரு நாள் அவ சமைக்கலாம், இல்லாட்டி நீ ஹெல்ப் பண்ணலாம், இல்லாட்டி அவ ரெண்டு பேரும் வெளிநாடுனா வேலைக்கு தான் போவீங்க. வேலைக்கு போனா அவ எப்படியோ மாறி மாறி ஆறு ஒரு நாள் சமைக்கிறதானடா. அதை விட்டு போட்டு நீ மனுஷுக்கு பயந்து போட்டு ரெண்டு கிழமை சாப்பாடை கொண்டு நீ இதை கொட்டுற மனுஷன் வச்சு கொண்டிருக்கும். நீ நல்லா சாப்பிட்ற சாப்பாடுன்ட்டு அதை நீ ரெண்டு கிழமை சாப்பாடை நீ மூன்று கிழமைக்கு சேர்த்து சமைச்சு வைக்க போகுது. ஆனா நீ வெளியில சாப்பிட்டு கொண்டு திரியிற.
ஒவ்வொரு நாளும் வெளியெல்லாம் சாப்பிடுவாரு.
வேற அப்ப எந்த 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 விட்ட நானும் நானும் இருக்கிறேன். ஆனா என் விட்டு இப்படி பிரச்சனை வராதுடா.
ஏன் நீ நீ வீட்டுல சமைக்கிறது இல்லையோ?
சமைக்கிற இல்லைனா அவ மாறி மாறி சமைக்கிறது, இல்லாட்டி மாறி மாறி ஹெல்ப் பண்றது, அவ அப்ப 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 அப்படி போய்கொண்டிருக்கும்.
ஆ ஆ இல்ல நான் யோசிச்சு பாக்குறேன், இனி நானும் சமைக்கலாம்னு யோசிக்கிறேன்.
என்ன நீ நீ சமைக்கிறியோ சமைக்கலையோ எனக்கு அது அது பிரச்சனை இல்லை.
ஆ
நீ ஏதோ ஒண்ணு செய்து சொல்ல.
ஆ
ஆனா எந்த வீட்டு பின்னுக்கை நீ கொண்டு உண்டா விட்டு சாப்பாடை ஓட்டியோ பிற மனுஷனை பால் இதுக்கு எங்க புதுசா சாப்பாடு வருது, நான் வேலைக்கு போய்க்க நீங்க யார்கிட்ட வேண்டி சாப்பிட்டீங்கன்னு பெரிய பிரச்சனையா போயிடும். விளங்குதோ?
ஓ அப்ப உங்களுக்கு இதால பிரச்சனை வந்துருமானா பிரச்சனை. அப்ப நாங்களும் போட்டது பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
கொய்யாலே இப்ப நீ வந்தியோண்டா வெளுப்பேன் ஓடுறான் அவங்க. சப்பா புதுசு புதுசா ஊருக்குள்ள பிரச்சனையை கொண்டு வராங்க. ஐயோ ஹலோ அம்மா குழம்பு ரெடியோ? இந்த வாரம் நான் நானும் பாருங்க ஹெல்ப் பண்ண.